அனுராதபுரம் மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் சந்திப்பு கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் கெக்கராவையில் நடைபெற்றது.
ජනාධිපතිවරයා හැටියට අපේ ආණ්ඩුව හැටියට අපිට පරීක්ෂණ කිරීමේ බලයක් නෑ, අපි කරන්නෙත් නෑ. අපිට නේද අධිකරණේ නඩු දාලා නඩු කියන්න අපි යන්නේ නෑ.
ஜனாதிபதியாக அரசாங்கமாக எமக்கு விசாரணை செய்யும் அதிகாரம் இல்லை.
අපේ ආයතන දියුණු වෙලා තියෙනවා. පරීක්ෂණ කරන්න අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව.
அதனை நாங்கள் செய்யப்போவதில்லை. நாம் நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்து வழக்குகளை போடப் போவதும் இல்லை.
නැත්නම් අල්ලස් ඒ පරීක්ෂණ වලට සහාය දෙන නීතිපති දෙපාර්තමේන්තුව ඉන්නවා.
எம்மிடம் நிறுவனங்கள் தொடர்பிலான திட்டங்கள் உள்ளன.
ඒ පරීක්ෂණ වලින් එළිදරව් වෙන කරුණු මත නීතිපති දෙපාර්තමේන්තුව අධිචෝදනා ගොනු කරලා මහා අධිකරණේ නඩු පවරනවා.
விசாரணைகள் செய்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களம் உள்ளது அல்லது ஊழல் மோசடி தொடர்பான ஆணைக்குழு உள்ளது.
නඩුව පැවරුනාම නීතිපති දෙපාර්තමේන්තුවේ නිලධාරීන් ගිහිල්ලා මෙතන වංචාවක් සිද්ධ වුණා කියලා තර්ක කරනවා.
அந்த விசாரணைகளுக்கு உதவி வழங்குவதற்கு சட்டமா அதிபர் திணைக்களம் உள்ளது. அந்த விசாரணைகள் ஊடாக வெளிக்கொணரப்படுகின்ற விடயங்களின் அடிப்படையில் சட்டமா அதிபர் திணைக்களம் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கும்.
හැබැයි නීතිඥවරු නෑ කියලා තර්ක කරනවා. කොහොමද වෙන්නේ? එහෙමනම් අපි කරන්න ඕන මොකද්ද? මෙන්න මේ ආයතන ශක්තිමත් කරන්න. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව විශාල ලෙස බිඳ වැටලා තිබුණා. විශාල පරීක්ෂණ ෆයිල් තොගයක් හිර වෙලා තියෙනවා.
வழக்கு தொடுத்த பின்னர் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் அதிகாரிகள் இங்கு மோசடி இடம்பெற்றுள்ளது என வாதிடுவார்கள்.
අපි කරපු දේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව කොටස් වලට බෙදුවා. කුඩා අපරාධ, මිනීමැරුම් වගේ අපරාධ, මූල්‍ය අපරාධ වෙන වෙනම මේ අනුව දක්ෂ නිලධාරීන් අපත් කර ඒක තමයි ආණ්ඩුව කරන්නේ.
மற்றைய பக்கம் இல்லை என சட்டத்தரணிகள் வாதிடுவார்கள். அவ்வாறு அல்லவா இடம்பெறும்? அவ்வாறென்றால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
ඒ නිලධාරීන් පරීක්ෂණ කරමින් යනවා.
இந்த நிறுவனங்களை பலப்படுத்த வேண்டும்.
පරීක්ෂණ කරනකොට තැනක එරුණාම නීතිපති දෙපාර්තමේන්තුවෙන් අහනවා මෙන්න මෙහෙම තත්ත්වයක් තියෙන තව මොකද්ද කරන්න?
குற்றப்புலனாய்வு திணைக்களம் வீழ்ச்சியடைந்திருந்தது. அதிகளவான விசாரணை கோப்புகள் தேங்கியுள்ளன.
ඒගොල්ලෝ කියනවා නෑ මෙන්න මෙහෙම කට උත්තරයකුත් ගන්න.
நாங்கள் வந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினை பகுதி பகுதியாக பிரித்தோம்.
ඊයේ ගන්න එහෙම එකක්. කියනවා නෑ පරීක්ෂණේ තව මෙයාගෙනුත් කට උත්තරයක් ගන්න.
சிறிய குற்றங்கள், கொலை குற்றங்கள், நிதி குற்றங்கள் இவ்வாறானவற்றுக்கு வெவ்வேறாக திறமையான அதிகாரிகளை நியமித்தோம்.
නීතිපති දෙපාර්තමේන්තුවෙන් කියනවා මෙයා අත්අඩංගුවට අරගෙන කට උත්තරයක් ගන්න කියලා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව. අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව කියලා අත්අඩංගුවට අරගෙන කට උත්තරයක් ගන්න.
அதனையே அரசாங்கம் செய்யும். அந்த அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்து செல்கின்றனர்.
සමහර විට උසාවියෙන් ඇප ලැබෙන්න පුළුවන්. ඒ රිමාන්ඩ් කරන එක නෙවෙයි වැඩේ.
விசாரணைகளை முன்னெடுக்கின்ற போது ஏதேனும் இடத்தில் சந்தேகம் எழுகிற போது சட்டமா அதிபரிடம் என்ன செய்ய வேண்டும் என ஆலோசனை பெறுவார்கள்.
හරියට නඩුව ගොනු කරලා නේද අච්චු කරන්න බලාගෙන තමයි අපි වැඩ කරන්න යෙදුනේ අධිකරණ. හරි. ඒ සඳහා අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව මුදා කරලා තියෙනවා.
இவ்வாறான வாக்குமூலத்தையும் பெறுங்கள் என்பார்கள்.
නීතිපති දෙපාර්තමේන්තුව නිදහස් කරලා තියෙනවා.
நேற்று முன்தினம் நடந்ததும் அவ்வாறானதே.
අධිකරණ පද්ධතිය ඒ අනුව සහාය ලබා දේවි කියලා දැඩි විශ්වාසයක් අපිට තිබෙනවා.
குற்றம் சாட்டப்பட்டவரை கைது செய்து வாக்குமூலத்தினை பெறுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் சட்டமா அதிபர் திணைக்களம் ஆலோசனை வழங்கும்.
ඒ නිසා අපි පරීක්ෂණ කරමින්. ඒතර සමහර අය කියනවා පොඩි ඒවානේ අහුවෙන්නේ. ඉතින් පොඩිද ලොකුද කියලා හොරකම් නෑ.
குற்றப்புலனாய்வு திணைக்களம் கைது செய்து வாக்குமூலம் பெறுவார்கள்.
හොරකම නම් හොරකම. මේ ඉක්මනින් පරීක්ෂණ ඉවර කරගන්න පුළුවන් ඒවා ඉක්මනින් එනවා.
சில சந்தர்ப்பங்களில் நீதிமன்றத்தினால் பிணையும் வழங்கப்படும்.
අමාරු ඒවා පහුවෙලා එනවා. එහෙම නෙවෙයි. දැන් අපි හිතමු තාජුදීන්ගේ ඝාතනය.
விளக்கமறியலில் வைப்பது அல்ல முக்கியம்.
ඒක දැන් අවුරුදු පහළොවකට වඩා වැඩි.
சரியாக வழக்கினை தொடுத்து தண்டனை இங்கு முக்கியமாக உள்ளது.
තාජුදීන් ඝාතනය වුණාට පස්සේ එයා පිළිබඳ වෛද්‍ය වාර්තාව හදපු ජේ එම් ඕ මහත්තයා, අධිකරණ වෛද්‍ය නිලධාරි මහත්තයා.
தண்டனை வழங்க வேண்டும். அதனால் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது.
එතුමත් මිය ගිහිල්ලා. අමාරු නැද්ද?
சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கும் சுதந்திரம் வழங்கப்பட்டுள்ளது.
අමාරු. ඒත් කරනවා හොඳ. හැබැයි සමහර පරීක්ෂණ අමාරුයි.
அதற்கேற்ப நீதித்துறையினரும் அதற்கேற்றாற்போல் செயற்படுவார்கள் எனும் நம்பிக்கை உள்ளது.
සමහර පරීක්ෂණ ඉක්මනින් සිද්ධ වෙනවා. ඒක අපිට කියන්න පුළුවන් ඉක්මනින් සිද්ධ වෙච්ච එක කියලා ආ ඕක දැම්ම එපා ලොකු එකක් වෙනකම් ඉන්න කියලා.
அதனால் விசாரணைகளை முன்னெடுத்து செல்கிறோம்.
අවසන් වෙන පරීක්ෂණයට අනුව අවසන් වැඩ කරනවා.
சிறிய குற்றங்கள் அல்லவா அகப்படுகின்றன என சிலர் கூறுகின்றனர்.
ඒ නිසා අපි ඉතාමත් අපි නම් කියලා නෑ, කවුද කියලා නෑ, මොන පරීක්ෂණයද කියලා නෑ.
திருட்டில் சிறிய திருட்டு பெரிய திருட்டு என ஒன்றுமில்லை.
අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව අපි ශක්තිමත් කරලා දෙනවා.
திருட்டு என்றால் திருட்டுதான்.
ඒ නිලධාරීන් තමයි කොයි පරීක්ෂණද අපි කවුරුවත් ඉලක්ක කරලා යන්නේ අපේ වැඩක් නෑ.
விரைவாக விசாரணைகளை நிறைவு செய்ய வேண்டியவை முன்னதாகவே வரும். கடினமானவை காலம் தாழ்த்தி வரலாம்.
අපිට වාසගම් අනුව අපි හොරා තෝරන්නේ.
தாஜுடீனின் கொலை தொடர்பில் பார்ப்போம். இப்போது அது இடம்பெற்று பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது.
තෝරන්නේ කොහොමද? හොරකම අනුව, අපරාධය අනුව. නැත්තම් සමහර අය කියන්න පුළුවන් මේ කට්ටිය අපරාධ නෑ, අපිට උවමනාවක් අපිට තියෙන්නේ සමස්ත ඒවා කරන්න කියලා අපි නිදහස ලබා දීලා තියෙනවා.
தாஜுடீனின் இறப்பிற்கு பின்னர் அவர் தொடர்பில் வைத்திய பரிசோதனைகளை முன்னெடுத்த சட்ட வைத்திய அதிகாரியும் உயிரிழந்து விட்டார். அது கடினம் இல்லையா?
ඒකට කාලයක් ගියා සමහර ආයතන ස්ථාපිත කරන්න ඕන.
கடினமானது. சில விசாரணைகள் கடினமானவை.
දැන් වැඩ පටන් අරගෙන තියෙනවා.
சில விசாரணைகள் விரைவில் நிறைவுறும்.
මොකද කරන්නේ? නේද? අපිට අපිට හොරකම තියෙන්නේ මේකනේ.
இது சிறிய குற்றம் தானே, பெரிய குற்றம் ஒன்று வரை பார்த்து கொண்டிருக்குமாறு எமக்கு கூற முடியுமா?
අපිට කියන්න පුළුවන් ද ආ දැන් වැඩ නතර කරන්න කියලා. අපි කියන්නේ තව වේගවත් කරන්න කියලා.
මේ මාසයේ අග වෙනකොට තව වේගවත් වෙනවා.
நிறைவுறுகின்ற விசாரணைகளுக்கு அமைய வேலை திட்டம் நடைபெறும்.
අරයාද මෙයාද මේ වංචාවද නැනෝ පොහොරද කාබනික පොහොරද නේද මහ බැංකුවද කියලා අපි බෙදන්නේ.
அதனால் நாங்கள் எவரின் பெயரையும் குறிப்பிடவில்லை. யார் என்று இல்லை, என்ன விசாரணை என்று இல்லை.
තියෙන සාක්ෂි එකතු කරලා ඉක්මනින් කරන්න පුළුවන් දේ ඉක්මනින් කරන්න, පහුවෙන ටිකත් අත්හරින්න නැතුව කරන්න.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை பலப்படுத்தியுள்ளோம். அந்த அதிகாரிகளே விசாரணைகளை முன்னெடுக்கின்றனர். எமக்கு ஒருவரை இலக்கு வைத்து செயற்பட வேண்டிய அவசியம் இல்லை.
එහෙම නේද ආණ්ඩුවක් ඕන. අපි ඒක කරමින් ඉන්නවනේ. ඒ නිසා මතක තියාගන්න, එක දූෂණයෙන් තොර ආණ්ඩුවක් හදලා දෙනවා.
நாம் தெரிவு செய்து திருடர்களை பிடிக்கவில்லை, திருட்டுக்கமையவே திருடர்களை பிடிக்கிறோம்.
දෙක දූෂිතයන් නීතිය හමුවට පැමිණීම සඳහා උනන්දුව තියෙන ආණ්ඩුවක් හදලා දෙනවා.
எமக்கு தேவையான ஒருவரை பிடிப்பதற்கான தேவையில்லை. தேவையானவற்றை செய்யுமாறு நாங்கள் சுதந்திரம் வழங்கியுள்ளோம்.
ඒකයි වැදගත්.
சில நிறுவனங்களை ஸ்தாபிப்பதற்கு நாட்கள் சென்றன.
දැන් ඔයගොල්ලෝ මම එකක් ගන්න ඔය පහුගිය දාලා අනුර යාපා කෙනෙක් අත්අඩංගුවට ගත්තා.
இப்போது வேலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. நாங்கள் என்ன செய்ய முடியும்? எமக்கு வேலையை நிறுத்துங்கள் என கூற முடியுமா?
එතුමාගේ බිරිඳ. ඒතර කතාවක් ගියා, මොකටද බිරිඳ ගත්තේ?
இல்லை. வெகு விரைவில் செய்யுங்கள் என்றே கூற முடியும்.
බිරිඳ ගත්තේ නෑ.
இந்த மாத இறுதி அளவில் அதன் வேகம் அதிகரிக்கும்.
ඇමතිතුමාගේ පෞද්ගලික ලේකම් ගත්තා.
அவரா, இவரா, நானா, உரமா, சேதன பசழையா, மத்திய வங்கியா என நாங்கள் பிரிப்பதில்லை.
ඉතින් මොකද කරන්නේ? පවුලම ආණ්ඩු කරනවා නම් වැරද්දක් වුණාම පවුලම අහු වෙනවා. නෑ, බිරිඳ පිළිබඳ ප්‍රශ්නයක් නෙවෙයි, පෞද්ගලික ලේකම්. එතකොට බලන කොට තියෙන්නේ අපි දන්නේ.
இருக்கின்ற ஆதாரங்களையும் சாட்சிகளையும் ஒன்று சேர்த்து வேகமாக செய்யக்கூடியவற்றை விரைவில் செய்யுங்கள்.
ඒක අපි දන්නේම නෑ. මම කියන්නේ ඇත්ත හොඳ මේ තමයි වෙන්නේ.
தடைப்பட்ட விடயங்களையும் கைவிடாமல் செய்யுங்கள் என்று கூறியுள்ளோம்.
දෙදහස් පහළොවේ ඔක්තෝබර් මාසේ තමයි නීතිපති දෙපාර්තමේන්තුවට ලියුම යවන්නේ මේකට මොකද කරන්න කියලා.
அவ்வாறானதொரு அரசாங்கம் அல்லவா வேண்டும்? அதனை அல்லவா நாங்கள் செய்கிறோம்.
එතකොට පහුගිය සතියේ තමයි ලියුම ආවේ අත්අඩංගුවට ගන්න.
முதலாவது, ஊழல் இல்லாத அரசாங்கம் ஒன்றை உருவாக்கி தருவோம்.
ඒ අවුරුදු දහයකට විතර පස්සේ එහෙමයි මේවා වෙලා තියෙන්නේ.
இரண்டாவது, மோசடியாளர்கள் சட்ட நடவடிக்கைகளை எதிர்நோக்குவதற்கான அரசாங்கத்தை உருவாக்குவோம் என்பதை நினைவுபடுத்துகிறோம்.
ඉතින් බැනලා වැඩක් තියෙන නීතිපති දෙපාර්තමේන්තු නිලධාරීන්ට බැනලා වැඩක් නෑ. ඇයි? ඒගොල්ලෝ ලියුම එවන ලියුම යට ගහනවා.
அதுவே முக்கியமானது.
ඒගොල්ලෝ ලියුම් එවන්න එපා කියලා බල කරනවා.
அண்மையில் முன்னாள் அமைச்சர் அனுர யாப்பா அவரின் மனைவியுடன் கைது செய்யப்பட்டார்.
ඒ නිසා ඒගොල්ලොත් මොකද කරන්නේ? ඇට්ලීස්ට් ආණ්ඩුවට දූෂිතයන් ආරක්ෂා කරගන්න ඕනකම නම් තියෙන්නේ නීතිපති දෙපාර්තමේන්තුවේ මහතුරු විතරක් පැනලා බෙල්ල තියන්නේ නෑ.
எதற்காக மனைவியை கைது செய்தனர் என்ற விவாதங்கள் சென்றன. மனைவியை கைது செய்யவில்லை, அமைச்சரின் பிரத்யேக செயலாளரே கைது செய்யப்பட்டார்.
ඉතින් ඒගොල්ලෝ ඇයි? ආණ්ඩුවක් දූෂිතයන්ට දඬුවම් දෙන්න අපරාධ වැළැක්වීම පිළිබඳ උවමනාව තියෙනවා නම් නීතිපති දෙපාර්තමේන්තුවේ නිලධාරීත් ඒ උවමනාවට හොඳට සහාය දෙනවා.
குடும்பமே அரசாங்கத்தில் அங்கம் வகித்தது. தவறு இடம்பெற்ற குடும்பமே அகப்படுவார்கள். இங்கு மனைவி தொடர்பான பிரச்சினை இல்லை, அது பிரத்யேக செயலாளர் பிரச்சினையே உள்ளது.
ඒ නිසා තමයි අවුරුදු දහයකට වඩා නීතිපති දෙපාර්තමේන්තුවෙන් මේකට මොකද කරන්න කියලා ලිපි වැරදුවාම අවුරුදු දහයකට පස්සේ උත්තරයක් ආවා අත්අඩංගුවට අරන් පත් කරන්න.
அதனை பார்க்கும்போது மனைவியே அவரின் செயலாளர். அது நமக்கு தெரியாதல்லவா? அது தொடர்பில் நாங்கள் அறிந்திருக்கவில்லை. இதுவே உண்மை.
එහෙමයි මේවා සිද්ධ වෙලා තියෙන්නේ.
இங்கு உண்மையை கூறுகிறேன். இதற்கு என்ன செய்ய வேண்டும் என இரண்டாயிரத்து பதினைந்து அக்டோபர் மாதம் சட்டமா அதிபர் திணைக்களத்திற்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டது.
ඒකෙන් පෙන්වන්නේ මොකද්ද? රට යහපත් පතට ඇරිලා තියෙනවා. අවුරුදු දහයකට පස්සේ ලියුමට උත්තරයක් එනවා. ඒ නිසා අපි ඉතාමත් සාර්ථක දිශාවකට අපේ රට හරවලා තියෙනවා.
அதற்கு கடந்த வாரமே கைது செய்யுங்கள் என பதில் கிடைத்தது.
හැබැයි මේ ප්‍රතිඵලය ගත්තේ කොහොමද?
பத்து ஆண்டுகளின் பின்னர் அதுவே இங்கு இடம்பெற்றுள்ளது.
ඉස්සර ආණ්ඩුව හැදිලා තියෙනවා පරම්පරාවෙන් පරම්පරාවට.
அவ்வாறென்றால் சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்களுக்கு திட்டுவதால் பிரயோசனம் உள்ளதா?
හැබැයි ලංකාවේ පළවෙනි වතාවට ආණ්ඩුවක් හැදුනා පරම්පරා බලයක් නැති.
ஏன் கடிதம் ஒன்று கிடைத்தால் கடிதம் மறைக்கப்பட்டது.
ඊළඟ සමහර කාලවල ආණ්ඩුව හැදුනා කුමන්ත්‍රණ කරලා මාක්ස් වගේ ඒවා ඒකත් යනවා ඉස්සරහට.
அவர்களை கடிதம் அனுப்ப வேண்டாம் என வற்புறுத்தினர். அதனால் அவர்கள் என்ன செய்வார்கள்?
කුමන්ත්‍රණ වගේ කරලා ආණ්ඩුව හැදුනා.
அவர்கள் மனிதர்கள் அல்லவா? அரசாங்கத்திற்கு ஊழல்வாதிகளை காப்பாற்ற வேண்டிய தேவை இருந்தாலும் அதற்காக சட்டமா அதிபர் திணைக்கள உத்தியோகத்தர்கள் பாய்ந்து தலையை கொடுக்க மாட்டார்கள்.
හැබැයි මේ ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව කුමන්ත්‍රණ කරලා හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි. සල්ලි පොම්ප කරලා හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි. මාධ්‍ය බලය උපයෝග කරගෙන හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි.
ஆனால் ஒரு அரசாங்கத்திற்கு ஊழல்வாதிகளை தண்டிக்க வேண்டிய தேவை இருந்தால் அதற்கு சட்டமா அதிபர் திணைக்களத்தின் உத்தியோகத்தர்கள் ஆதரவு வழங்குவார்கள்.
පරම්පරා බලය උපයෝග කරගෙන ආණ්ඩුවක් හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි. වෙන කොහොමද හැදුනේ? මේ ඉන්න තමුන්නාන්සලා ගමක් ගමක් ගානේ ගිහිල්ලා අපි දැකලා නැති අය මේ ආණ්ඩුව හදන්න තියෙනවා.
அதனாலேயே பத்து வருடங்களுக்கு முன்னர் இதற்கு என்ன செய்யலாம் என்ற கடிதம் கிடைத்தவுடன் கடந்த வாரமே அதற்கான பதில் அனுப்பப்பட்டது.
ඒ නිසා අපේ පූර්ණ වගකීම සහ බැඳීම තියෙන්නේ මේ ජනතාවත් එක්ක.
அதுவே இவ்வளவு நாட்கள் இடம்பெற்றன.
ඒ නිසා අපි හිතනවා පූර්ණ වශයෙන් ආණ්ඩුව හදලා මාස දෙකක් යන විට අපි සැලකිය යුතු පරිවර්තනයක් ඇති කරලා තියෙනවා.
இதிலிருந்து என்ன விளங்குகிறது? நாடு சரியான திசைக்கு செல்ல ஆரம்பித்திருக்கிறது. பத்து ஆண்டுகளின் பின்னர் கடிதத்துக்கு பதில் கிடைக்கிறது.
තාමත් අපේ ආණ්ඩුව අයවැය ලේඛනයක් ඉදිරිපත් නොකළපු ආණ්ඩුවක්.
சரியான திசைக்கு நாடு திரும்பியிருக்கிறது. ஆனால் இந்த பெறுபேறு எவ்வாறு கிடைத்தது?
ආම අපේ අයවැය ලේඛනයක් ඉදිරිපත් කරලා නෑ. ඒක අපි පෙබරවාරි මාසේ දාහත් වෙනිදා අපි අලුත් අයවැය ලේඛනය ඉදිරිපත් කරනවා.
முன்னர் பரம்பரை பரம்பரையாக அரசாங்கம் உருவாகியது. ஆனால் இலங்கையில் முதற் தடவையாக பரம்பரை அதிகாரமற்ற அரசாங்கம் ஒன்று உருவானது.
ඒ අයවැය අපි ඉතාමත් සාර්ථක දිශාවකට අපේ රට හරවලා තියෙනවා. හැබැයි මේ ප්‍රතිඵලය ගත්තේ කොහොමද?
சில காலங்களில் சூழ்ச்சிகள் முன்னெடுக்கப்பட்டு அரசாங்கங்கள் உருவாகின.
ඉස්සර ආණ්ඩුව හැදිලා තියෙනවා පරම්පරාවෙන් හැබැයි ලංකාවේ පළවෙනි වතාවට ආණ්ඩුවක් හැදුනා පරම්පරා බලයක් නැති.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் போன்றவற்றுக்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சூழ்ச்சி செய்து அரசாங்கத்தை உருவாக்கினார்கள்.
ඊළඟට සමහර කාලවල ආණ්ඩුව හැදුනා කුමන්ත්‍රණ කරලා, පාස්කු වගේ ඒවා ඒකත් යනවා ඉස්සරහට.
ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் என்பது சூழ்ச்சி செய்து வந்த அரசாங்கம் அல்ல, பணத்தை இறைத்து பெற்றுக்கொண்ட அரசாங்கம் அல்ல, ஊடக பலத்தினை காண்பித்து பெற்றுக்கொண்ட அதிகாரம் அல்ல, பரம்பரையை பயன்படுத்தி உருவாக்கிய அரசாங்கம் இல்லை.
කුමන්ත්‍රණ වගේ කරලා ආණ්ඩුව හැදුනා. හැබැයි මේ ජාතික ජන බලවේගයේ ආණ්ඩුව කුමන්ත්‍රණ කරලා හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි, සල්ලි පොම්ප කරලා හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි, මාධ්‍ය බලය උපයෝග කරගෙන හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි, පරම්පරා බලය උපයෝග කරගෙන ආණ්ඩුව හදපු ආණ්ඩුවක් නෙවෙයි.
அவ்வாறென்றால் எவ்வாறு எமது அரசாங்கம் உருவானது? இங்குள்ள மக்களின் கிராமங்களுக்கு சென்று அறியாத தெரியாத பலர் இந்த அரசாங்கத்தை உருவாக்கியுள்ளனர்.
එහෙනම් කොහොමද හැදුනේ? හැදුනේ මේ ඉන්න තමුන්නාන්සලා ගමක් ගමක් ගානේ ගිහිල්ලා අපි දැකලා නැති අය මේ ආණ්ඩුව හදන්න මැදිහත් වුණා.
அதனால் எமக்கு இந்த மக்கள் தொடர்பில் முழுமையான பொறுப்பும் இணைப்பும் உள்ளது.
ඒ නිසා අපේ පූර්ණ වගකීම සහ බැඳීම තියෙන්නේ මේ ජනතාවත් එක්ක.
அதனால் இரண்டு ஆண்டுகள் நிறைவுறுகிற போது திட்டமிடப்பட்ட அபிவிருத்திகள் நிறைவடைந்திருக்கும் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ඒ නිසා අපි හිතනවා පූර්ණ වශයෙන් ආණ්ඩුව හදලා මාස දෙකක් යනකොට අපි සැලකිය යුතු පරිවර්තනයක් ඇති කරලා තිබෙනවා.
இன்னமும் எமது அரசாங்கம் ஒரு வரவு செலவு திட்டம் ஒன்றை ஏனும் சமர்ப்பிக்காத அரசாங்கமாகும்.
තාමත් අපේ ආණ්ඩුව අයවැය ලේඛනයක් ඉදිරිපත් නොකරපු ආණ්ඩුව.
அதனால் பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி புதிய வரவு செலவு திட்டத்தை சமர்ப்பிப்போம்.
ආම අපේ අයවැය ලේඛනයක් ඉදිරිපත් කළා නේ.
அந்த வரவு செலவு திட்டத்தில் நாடு திரும்ப வேண்டிய திசையை நாம் காண்பிப்போம்.
අපි පෙබරවාරි මාසේ දාහත් වෙනිදා අපි අලුත් අයවැය ලේඛන ඉදිරිපත් කරනවා. ඒ අයවැය ලේඛනයෙන් අපේ රට හරවන දිශාව අපි පෙන්නුම් කරනවා.